வணக்கம். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரி முதுகலை பயிற்சி மாணவி கடந்த வாரம் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர், மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் என தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் தஞ்சை மாவட்டம் பாப்பா நாட்டிலும் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலும் இதுபோன்ற மாணவ மாணவிகள், இளம்பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும், மேலும் இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தினர் தஞ்சை சரபோஜி அரசு கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் தொடரும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தடுக்க வலியுறுத்தியும் தஞ்சை அரசு சரபோஜி கல்லூரி மாணவ மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி டெல்டா மாவட்டங்களில் தற்போது மழை அவ்வப்போது பெய்து வருகிறது. இதனையடுத்து மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் தஞ்சை ரயிலடி பகுதியில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு வாகனத்தையும் தொடங்கி வைத்தார். மேலும் பொதுமக்கள் தங்களது வீடுகளில் பயன்படுத்தும் குடிநீரின் தரம் குறித்தும் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பதாகைகளை எடுத்துச் சென்றனர். தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள வீரகேரளம்புதூர் ஊராட்சியில் பெண்கள் காலி குடங்களுடன் திரண்டு சாலையில் அமர்ந்து போராட்டம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் வீரகேரளம்புதூர் ஊராட்சியில் 8வது வார்டு மற்றும் 12வது வார்டு பகுதியைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காலி குடங்களுடன் திறந்து வந்து VK Pudur அரண்மனை தெரு அருகே உள்ள சாலையில் அமர்ந்து தங்கள் ஊராட்சி வார்டுகளில் உள்ள ஊராட்சி நிர்வாகம் மூலம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்ட குழாய்களில் கடந்த ஒரு வாரமாக குடித்தண்ணீர் சரியான முறையில் வரவில்லை. இதனால் வீடுகளுக்கு முறையான குடித்தண்ணீர் சீராக கிடைக்காமல் பொதுமக்கள், பெண்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறோம். இதற்கு மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி மன்ற தலைவரும் உரிய நடவடிக்கைகள் விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேல்ராஜ் விக்னேஷ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரியின் கணவர் பேச்சுமுத்து மற்றும் VK Pudur காவல் நிலைய உதவி ஆய்வாளர் காவலர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பொதுமக்களை சமாதானப்படுத்தி குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை ஏற்றுக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஊராட்சி பகுதியில் நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கி வீடுகளுக்கு சீரான குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திக்காக VK Pudur taluka செய்தியாளர் MA Dinesh. தோட்டத்தில் கஞ்சா செடி பயிர் செய்தவர் கைது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள கடம்பூர் மலைப்பகுதியில் உள்ள அணைக்கரை சேர்ந்த ரங்கநாதன் என்பவர் தனது தோட்டத்தில் கஞ்சா பயிர் செய்துள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை செய்து பார்த்தபோது இவர் தோட்டத்தில் கஞ்சா பயிர் வளர்த்து வந்த குற்றத்திற்காக கைது செய்தனர். ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பாரதி நகரைச் சேர்ந்தவர் கியாசுதீன், வயது 19. இவர் நேற்று நெடுவாக்கோட்டை கல்யாண ஓடை ஆற்றில் நண்பர்களோடு குளிக்கச் சென்றார். அப்பொழுது தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் சுழற்சியில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக தகவல் அறிந்த ஒரத்தநாடு தீயணைப்பு நிலைய காவலர்கள் காலை தென்னமநாடு அருகே சுழற்சியில் சிக்கியிருந்த கியாசுதீன் உடலை கைப்பற்றி ஒரத்தநாடு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே ஒரத்தநாடு அருகே உள்ள மேல உளூர் கிராமத்தில் இருந்து ஆற்றில் குளிக்கச் சென்ற பள்ளி மாணவி தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதாக தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரமாக தேடியும் உடல் மீட்கப்படவில்லை. இது தொடர்பாக விசாரித்த பொழுது குறுங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த குமார் என்பவரது மகள் நிஷாந்தினி, வயது 19, இவர் திருச்சி அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருவதாகவும் விடுமுறைக்காக தாத்தா வீட்டிற்கு திருச்சியை சேர்ந்த அவரது தோழி மேனகாவோடு வந்ததாக கூறப்படுகிறது. சிறுமிகள் இருவரும் ஆற்றில் துணி துவைத்து குளித்துவிட்டு வருவதாக தெரிவித்து சென்றுள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக நீரின் சுழற்சியில் சிக்கி 2 சிறுமிகளும் காப்பாற்றுங்கள் என கையை சேர்த்து கொண்டே சென்றதாக கூறப்படுகிறது. அந்த வழியாக வந்த ஆலிவாய்க்கால் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு என்பவர் உடனடியாக ஆற்றுக்குள் குதித்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த திருச்சியை சேர்ந்த மேனகா என்பவரை காப்பாற்றியுள்ளார். சிறுமி நிஷாந்தினியை காப்பாற்ற முயற்சி செய்த போது எதிர்பாராத விதமாக சுழற்சியில் சிக்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த ஒரத்தநாடு தீயணைப்புத்துறை வீரர்கள் பல மணி நேரத்திற்கு மேலாக தேடியும் சிறுமியின் உடல் கிடைக்காததால் இரவு நேரமானதால் அங்கிருந்து சென்றனர். மீண்டும் காலை சிறுமியின் உடல் தேடும்படி தொடரும் என நிலைய பொறுப்பு அதிகாரி ஜானகிராமன் தெரிவித்துள்ளார்.